காவிரியில் தண்ணீர் திறக்கப்படுவதை உறுதிப்படுத்திடவும் மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சியை ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும் சிபிஎம் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட குழு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரியில் தண்ணீர் திறப்பதை உறுதிப்படுத்திட வேண்டும், மேகதாதுவில் காவிரியின் குறுக்கே அணை கட்டும் முயற்சியை ஒன்றிய அரசே தடுத்து நிறுத்திட வேண்டும், அனைத்து நீர்வரத்து பாசன வடிகால் வாய்க்கால்களை ஏரி குளங்களை உடனடியாக தூர்வார வேண்டும், பாதிக்கப்பட்டுள்ள பருத்தி விவசாயிகள் அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் பாதிப்பிற்கு ஏற்ப முழுமையான நிவாரணம் வழங்கிட வேண்டும், 100 நாள் வேலை திட்டத்தில் உடனடியாக வேலை வழங்கிட வேண்டும், விவசாயத்திற்கு வழங்கும் மும்முனை மின்சாரத்தை தடை இல்லாமல் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்க திருவாரூர் மாவட்ட தலைவர் தம்புசாமி தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன், சிபிஎம் மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி, விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் கந்தசாமி, மாநில குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வி மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.